ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய நண்பர்கள் SISMIA ஈவெண்ட்டுக்கு வந்திருந்தீங்க, நிறைய பேர் வரல. ஸோ உங்களுக்காக நான் எப்படிலாம் போயிட்டு வந்தேன், என்னெல்லாம் என்ஜாய்மெண்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி இந்த விளாகில் வந்து ரொம்ப அழகாகவே காமிச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஈவெண்ட்லாம் வந்து வைக்கும்போது கண்டிப்பாக இன்ஃப்ளூயன்சர் ஆகிய நீங்கள் கலந்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு புது அனுபவம்ன்றதை விட இந்த நிகழ்வு திரும்ப கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். எதனால் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரையும் மீட் பண்ணக்கூடிய ஒரு அழகான தருணம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பொது இடங்களில் போகும்போது யார் மேலேயும் கோவமோ வெறுப்போ எதையுமே யாரும் காட்டாதீங்க. ஃபஸ்ட்டு என்னுடைய ரெக்வஸ்ட் என்னென்னா, நம்ம வாழப்போகிற கொஞ்ச காலம்தான். ஸோ நல்லவங்க கெட்டவங்க, அவங்க இதை சாதிச்சாங்க சாதிக்கலை எதுவுமே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போவோம், சந்தோஷமாக இருப்போம், வந்துடுவோம், அவ்வளோதான். தினசரி நம்ம வந்து எல்லாருக்கூடயும் டச் வச்சுக்க போகிறது கிடையாது. என்னுடைய சின்ன சஜஷன், நான் அப்படி தான் இருப்பேன். ஸோ உங்களுக்கும் இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ விளாக்குள்ளே போகலாம். என்னுடைய நிறைய நண்பர்களை பார்த்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய பொசிஷனில் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அவங்கள விட கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன லெவலில் இருக்கவங்க கிட்டலாம் வந்து பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நமக்குள்ளே நம்மளே வந்து நிறைய பேர் கற்பனை பண்ணிக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி இடங்களில் போகும்போது தான் ஒவ்வொருத்தருடைய குணங்களும் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து என் கூட கேஷுவலாக வந்து பழகுனாங்க, டான்ஸ் பண்ணாங்க. ஸோ எக்ஸாம்பிள் இப்போ ஷர்மி எடுத்துக்கோங்க, அவங்க ஒரு பெரிய நடிகை தான். ஸோ அவங்க வந்து எங்கள் எல்லார் கூடயுமே அன்பாக இருந்தாங்க, இன்க்ளூடிங் மீ. என்கிட்ட வந்து ரொம்பவே பாசமாக இருந்தாங்க. ஏன்னா எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல ஃப்ரெண்டு, நல்ல தோழி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ யாருக்கெல்லாம் வந்து ஷர்மியை பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், வீடியோஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஓவராக பில்டப் பண்ணுறது அதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, ரொம்ப கேஷுவல் டைப்பு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்டிகுலராக. உங்களுக்கு பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த விளாக் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப காலையில் பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்து வீட்டு வேலையெல்லாம் எவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் வந்து நீட்டாக அயன் பண்ணிட்டேன். வெளியே போனால் கொஞ்சம் நீட்டாக அயன் பண்ணி போட்டு போவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சங்கீதா சிஸ்டர் வீட்டுக்கு தான் நான் போயிருந்தேன். அங்கே ரம்யா சிஸ்டரும் இருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ரெண்டு குட்டி தங்கையும் ரெடி பண்ணி கூட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பஸ்ஸில் கிளம்பிட்டோம். ஸோ பஸ்ஸில் ஏறின உடனே சங்கீதா சிஸ்டருக்கு கொஞ்சம் வந்து லைட்டாக தலை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கொஞ்சம் டயர்டாக இருந்தாங்க. நான் தான் எதாவது ஃபன் பண்ணிக்கிட்டே வந்தேன். நான் எங்கே போனாலும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அப்படியே ரொம்ப டயர்ட் ஆகிடுவேன். ஆனால் அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகிற வரைக்கும் எனக்கு எப்படின்னா தூக்கம்லாம் வராது. பஸ்லையாக இருக்கட்டும் ட்ரெயின்லையாக இருக்கட்டும் சட்டுன்னு தூங்க மாட்டேன். ஏதாவது வந்து பண்ணிக்கிட்டே வருவேன் வழி ஃபுல்லாக. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஆத்தூர் பஸ் ஸ்டாப்பில் வந்து இறங்கினோம். இறங்கிட்டு ஒரு டீ வந்து குடித்தோம். உண்மையாலுமே நீங்கள் ஆத்தூர் போனீங்கன்னா இந்த சாம்பவி ஹோட்டலில் வந்து நீங்கள் சாப்பாடாக இருக்கட்டும் டீ காஃபியாக இருக்கட்டும் குடிங்க, ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் வர வழியில் பார்த்திங்கன்னா சேலத்தில் என்ன ஃபேமஸ் முருகர் சிலை தானே, அதை நாங்கள் வந்து பார்த்தோம். ரொம்ப அருமையாக இருந்தார். அப்படியே வந்து பஸ் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. செகண்ட் பஸ்ஸில் வந்து இப்போ சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ கிராமன்றதால அங்கங்கே பஸ்ஸு பிடிச்சி போக வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக பஸ்ஸெல்லாம் இருக்காது.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எல்லாரும் வந்து ரீச் ஆகிட்டோம். சேலத்தில் இறங்கின உடனே இங்கேருந்து SISMIA bus வந்து எங்களுக்கு வச்சுருந்தாங்க ஈவெண்ட்டுக்கு. அந்த பஸ் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுன்னாங்க. அந்த கேப்பில் நாங்கள் பண்ணோம் பாருங்க ஒரு அலப்பறை. இவங்க வந்து பிரேமா சிஸ்டர் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ இது போல் நண்பர்கள் வந்து நிறைய நமக்கு கிடச்சிக்கிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். காலம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும், நண்பர்களும் வந்து அப்படியே காலப்போக்கில் ஒன்று ஒன்றா மாறிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அதை அனுபவிக்கணும் சந்தோஷமாக தவிர்த்து எப்பயும் வந்து யாரும் நிரந்தரமாக நம்ம கூட இருக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம உணரணும். நான் உணர்ந்திருக்கேன். நமக்குன்னு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் பர்டிகுலராக வச்சுருப்போம், அது வேறு, ஃப்ரெண்ட்ஸுங்க வேறு. ஸோ இந்த வேறுபாடே தெரியாமல் நிறைய பேர் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி சண்டைகள் அதெல்லாம் நிறைய போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சிரிப்பாக வருது. ஸோ நம்ம கொஞ்சம் மெச்சூர்டாக ஆகிட்டோம் போல் அப்படின்னு தோணுது எனக்கு. ஏன்னா ஒரு காலத்தில் நானும் அப்படி தான் இருந்தேன். உங்களோட அனுபவங்களை வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் யார் நம்ம பெரிய நடிகை நம்மளுடைய நான் லலிதா அக்கா, செல்லக்குட்டி அக்கா வந்து பார்த்துட்டோம். அவங்க ரெடி ஆகி அப்படியே ஒரு பயங்கர இந்த ராஜ மாதாக்கள் ராணிக்கள் வர மாதிரி சூப்பராக ரெடியாகி வந்திருந்தாங்க, செம்மையாக இருந்தாங்க. அப்புறம் எங்களுக்கு வந்து SISMIA bus வந்து வந்துருச்சு. ஏன்னா மலை மேலே போகுது, அப்படியே தலை சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு பஸ்ஸு. பஸ்ஸில் ஒரே ஃபன்னு ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர டான்ஸு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சொல்லி எனக்கும் எழுந்து ஆடணும்னு தோணுச்சு. ஆனால் நான் வந்து வந்த வழியிலே 4 பஸ்ஸு மாறி வந்தேன்னா எனக்கு தலை சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சொயின்னு படுத்துட்டேன் நான். அதுக்கப்புறமா அந்த தம்பி வந்து வேறு லெவலில் டான்ஸ் போட்டுட்டு இருந்தார். இவரை யாருக்கெல்லாம் தெரியும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பஸ்ஸு இறங்குற வரைக்கும் 1 மணி நேரம் டான்ஸ் ஆடின்னு வந்தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னாலே வந்து அப்படியே எனக்கு எனர்ஜி வந்து லோவானா கூட அதை பார்த்து பார்த்து எனக்கு எனர்ஜி ஹை ஆகிடுச்சு. அந்தளவுக்கு சரியாக பயங்கரமாக டான்ஸ் ஆடினா பாருங்கள். மலை மேலே வீடெல்லாம் அப்படியே நெருக்கி சூப்பராக கட்டி வச்சுருந்தாங்க. அந்த பிளேஸே பயங்கர கூலிங். எனக்கு சுத்தமாக குளிர் ஒத்துக்கவே ஒத்துக்காது. இதெல்லாம் எனக்கு அனுபவமாக இருந்துச்சு. இனிமேல் அந்த பிளேஸை பற்றி முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு ஸ்வெட்டரெல்லாம் கொண்டு போகணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா எதுவுமே கொண்டு போகல, சும்மா சிம்பிளாக ஒரு சுடிதார் போட்டு போனேன். அங்கே போய் ஃபெஸ்டிவலில் வந்து போட்டுக்கிறதுக்காக அங்கே ஒரு ஃபங்க்ஷன் மோடுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சுடிதார் கொண்டு போனேன். அவ்வளோதான். அப்படியே இருட்டாக தெரியுதா பார்த்தீங்களா? எல்லாரும் வந்து ஆஃப்டர்நூனே போயிட்டாங்க. நான் ரொம்ப இருட்டில் தான் போனேனே. ஏன்னா நம்ம வீடு வந்து ரொம்ப லாங் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே போகிறதுக்கு, அதனால தான். ஸோ ஒரு வழியாக எப்படியோ SISMIA EVENT என்ட்ரன்ஸில் போயாச்சு. சேலம் ஃபாரஸ்ட் மெடோ ரெசார்ட்டில் தான் வந்து இதை கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ சிம்பிளாக ஆல்ரெடி ரெடி ஆகி வந்தவங்களுக்கு இந்த மாதிரி ரூம் கொடுத்துருந்தாங்க. சிம்பிளாக நீங்கள் அங்கே போய் டச்சப் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவல் ரூமும் கொடுத்துருந்தாங்க ரெசார்ட்டில். ரெசார்ட் வந்து ரொம்பவே நீட் அண்ட் செக்யூராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்ம கிளைமேட்டு, சுற்றி பார்க்குறதுக்கு அந்த வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. ஸோ இந்த வாய்ப்பை வந்து அமைச்சு கொடுத்த விவேகா சாருக்கு ரொம்ப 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 நம்ம வந்து நன்றியை சொல்லணும். எதனால் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இங்கெல்லாம் வர்றதுன்றது ஒரு பெரிய விஷயம். நான்லாம் கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு தான். ஸோ நான் படித்த ஆஃபீஸ்லாம் போகும்போது நிறைய பிளேஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பட் இது வரைக்கும் பார்க்காத பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஈவெண்ட்லாம் வச்சாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. இந்த ஈவெண்ட்டில் வந்து நம்ம மணி பெருசாக செலவு பண்ண வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ராவல் சார்ஜ்லேருந்து எல்லாமே, ஃபுட்லேருந்து நமக்கு என்ன தேவையோ மொத்தமும் பார்த்திங்கன்னா அவங்களே தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போய் அட்டன் பண்ணிட்டு வர வேண்டியது தான். அதுக்கப்புறம் அங்கே ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு சொல்லி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நிறைய யூடியூபர்ஸ் எக்கச்சக்க பிரபலங்கள் வந்திருந்தாங்க. ராதாக்கா டான்ஸ் ஆடுறதை பற்றி ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க பேரெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே செம்ம சந்தோஷம், எல்லாருக்கூடயும் டான்ஸ் ஆடியிருந்தாங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி சிஸ்டர். ஸோ நான் விளாகில் காமிச்சிருப்பேன், நிறைய பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு யாரெல்லாம் தெரியும், உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த குட்டி பாப்பா சொன்னாங்க, உங்கள் லைவில் வந்து நான் கமெண்ட் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப பிரபலமான ஒரு அழகான திறமை கொண்ட கரகாட்டம்லாம் வந்து செம்மையாக பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கேங்கோட ஃபைனலாக ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பாஸ் கொடுத்து எல்லாருக்குமே வந்து ஒன் டே ஸ்டே பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அகைன் நீங்கள் போனேன்னா நான் வந்து மார்னிங் வியூ கண்டிப்பாக எடுத்து அனுப்புகிறேன். ஏன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ரெசார்ட். நான் தான் மிஸ் பண்ணிட்டேன் ஈவினிங் போயிட்டு. எனக்கு ஈவினிங் பார்க்கும்போதே இவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய சுற்றி பார்க்க பிளேசஸ் இருக்குது. ஃபுட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சேர் இருந்துச்சு, ஆனால் நாங்கள் எல்லோரும் அழகாக உள்ள பில்லுலேயே உட்காந்து கும்பலாக சாப்பிட்டோம். இவங்க தேவி சிஸ்டர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபைனலாக வந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. டாடா பாய்.